ஆண்டுக்கு ஒருமுறை தூர்வாரப்பட வேண்டிய மரப்பேட்டை பள்ளம் திமுக ஆட்சியின் மெத்தன போக்கால் தூர்வாரப்படாமல் இருப்பதால் மழைக்காலங்களில் குடியிருப்புகளுக்குள் மழைநீர் புகுந்து மக்கள் பாதிக்கப்படுவதாக எம்எல்ஏ பொள்ளாச்சி ஜெயராமன் குற்றம் சாட்டியுள்ளார். பொள்ளாச்சியில் குறுகலாக கட்டப்பட்டு வரும் கழிவுநீர் கால்வாய் பணியை ஆய்வு செய்த பின் அவர் இவ்வாறு கூறினார்.
சாக்கடை தண்ணீர் குழாய்க்குள்ளே போச்சுன்னா அந்த குழாய் குடிநீராக வீட்டுக்கு போனால் மக்களுக்கு எந்த வகையான நோய் வரும் என்று சொல்ல முடியாது. அதுக்குள்ளே ஒரு எலி ஒன்று வசிக்குது, அதையும் பார்த்தீங்க. அந்த தண்ணீர் அதற்குள் வராமல் செய்ய வேண்டியது நகராட்சியினுடைய கடமை. நகராட்சி கமிஷனர் காட்டப்பட்டிருக்கிறது, காவல்துறை காட்டப்பட்டிருக்கிறது, வருவாய்த்துறை காட்டப்பட்டிருக்கிறது. அனைவரும் அந்த கேட் வால் இருக்கிற இடத்துல தண்ணீரை தேங்காமல், அதுக்குள் தண்ணீரே போகாமல் செய்து தர வேண்டும்.